Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 12ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக வடக்கு கிழக்கை ஒன்று திரட்டி நாளை மறுதினம் பெரும்போர். மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிராகவும் கனிம அகழ்வுக்கு எதிராகவும் வடக்கு கிழக்கு ரீதியாக மக்களை திரட்டி நாளை மறுதினம் வியாழக்கிழமை பெரும் போராட்டம் இடம்பெறும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மண்ணையும் மக்களையும் மீட்கவே ஆயுத போராட்டமும் அகிம்சை வழி போராட்டமும் இந்த மண்ணில் இடம்பெற்றன. இன்று மன்னார் மண் பெரும் ஆபத்துக்குள் தள்ளப்பட்டுள்ளது. மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கு எதிராகவும் கனிம அகழ்வுக்கு எதிராகவும் மக்கள் கடந்த 10 நாள்களுக்கு மேலாக போராடி வரும் நிலையில் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவையும் உள்ளது. எனவே எதிர்வரும் 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மன்னார் பஜார் பகுதியில் உள்ள வடக்கு கிழக்கு ரீதியாக மக்களை திரட்டி பெரும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். எமது நிலம் எமக்கு வேண்டும் எனும் துணைப்பொருளில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. மன்னார் இன்று எதிர்கொண்டுள்ள பிரச்சினை மன்னாருக்கு மட்டுமான பிரச்சினை அல்ல, இது ஒட்டுமொத்த தாயத்துக்குமான பிரச்சினை. எனவே இதில் ஏனைய மாவட்டங்களின் மக்களும் அரசியல் தலைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும். தென்னிலங்கைக்கு நாங்கள் பாடம் புகட்டும் வகையில் எமது மண்ணையும் மக்களையும் காப்பாற்றும் வகையில் இந்த போராட்டம் இடம்பெறும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று சர்வதேச புத்தக திருவிழா திருவள்ளுவர் கலாசார மையத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் முழுமை. உதயனின் ஊடக அனுசரணையில் யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் ஒழுங்கமைப்பில் யாழ்ப்பாணம் சர்வதேச புத்தக திருவிழா எதிர்வரும் 15ஆம் தேதி தொடக்கம் 17ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் கண்காட்சிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பிரத்யேக பகுதியில் இந்த புத்தக திருவிழா இடம்பெறவுள்ளது. உள்ளூரிலும் தேசிய மற்றும் சர்வதேச அளவிலும் உள்ள புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களை ஒன்றிணைத்து இந்த புத்தக திருவிழாவை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வெளியக அழுத்தத்தாலேயே பிரதமராக ஹரிணி நியமனம், பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு. வெளியக அழுத்தம் காரணமாகவே பிரதமர் பதவிக்கு ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டார். எனவே அந்த பதவியில் மாற்றம் வராது என்று பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமன்ன கலந்து கொண்டார். அவரிடம் பிரதமர் பதவி தொடர்பில் கேட்டபோதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பிரதமர் பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்தும் முடிவுக்கு அரசாங்கம் செல்லாது. சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் மாற்றம் நிகழாது. ஏனெனில் வெளியக அழுத்தத்தின் பிரகாரம் வழங்கப்பட்ட நியமனம் அது என்று எதிரிமன்ன மேலும் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தொடர் வேலைநிறுத்தத்தில் ராமேஸ்வரம் மீனவர்கள். இலங்கை கடற்படையின் தொடர் கைது நடவடிக்கையை கண்டித்தும் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் நேற்று திங்கட்கிழமை முதல் கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் குதித்துள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடித்தல் துறைமுகத்திலிருந்து மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற 55 நாள்களில் 61 மீனவர்கள் 9 படகுகளுடன் எல்லை தாண்டி மீன்பிடித்தனர் என இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். தவறும் பட்சத்தில் நாளை புதன்கிழமை மிக பெரும் ஆர்ப்பாட்டமும் 15ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டமும் 19ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று மீனவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, சின்ன வெங்காய செய்கை திடீர் மழையால் பாதிப்பு. யாழ் குடாநாட்டில் நேற்று காலை கொட்டி தீர்த்த கனமழையால் சின்ன வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது என்று விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். தற்போது சின்ன வெங்காய செய்கைக்கான அறுவடை இடம்பெற்று வருகிறது. அநேகமான இடங்களில் வெங்காயம் அறுவடை செய்யப்பட்டு உலரவிடப்பட்ட நிலையில் அவை மழையில் நனைந்து பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அறுவடை செய்யப்படாத வெங்காய பயிர்களும் நீரில் மூழ்கி பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் விவசாயிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முத்தையன்கட்டில் இளம் குடும்பஸ்தர் மரணம், போலீஸ் ஊடகப் பிரிவு விசேட அறிக்கை. முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மரணமடைந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் ஊடகப் பிரிவு விசேட அறிக்கை ஒன்றை நேற்று வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, 7ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் தேதியன்று முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் பிரிவுக்குட்பட்ட ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தின் சிவநகர் பிரதேசத்தில் அமைந்துள்ள 12வது சிங்கப்படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு சில நாள்களாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது 7ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் தேதியன்று இரவு வேளையில் அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் வெளிப்புற பொருள்களை எடுத்துச் செல்வதற்காக அதன் முகாம் வளாகத்தினுள் அனுமதியின்றி நுழைந்த 5 பேரை விரட்டியடிப்பதற்காக முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதில் தப்பிச் செல்ல முயன்ற ஒருவர் முத்தேன் கட்டு குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கமைய போலீஸ் விசேட குழுவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மழை காரணமாக ஜாலில் 32 பேர் பாதிப்பு. ஜாலில் நேற்று காலை பெய்த மழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 7 குடும்பங்களைச் சேர்ந்த 32 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கரவெட்டி பிரதேச பிரிவுக்குட்பட்ட J 359 கிராம பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரும், J 363 கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேரும், J 364 கிராம சேவர் பிரிவில் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 18 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பருத்தித்துறை பிரதேச பிரிவுக்குட்பட்ட J 393 கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விடைத்தாள் திருத்தும் பணிகள் நேற்று ஆரம்பம். புலமைப்பரிசில் பெறுபேறு செப்டம்பரில். நடைபெற்று முடிந்த 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி புலமைப்பரிசில் பெறுபேறு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிட எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக குமாரி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அதிகூடிய வாகன விலை மூன்றாம் இடத்தில் இலங்கை. உலகில் உயர்ந்த வாகன விலையை கொண்ட நாடுகளின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இலங்கை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக வங்கியின் வாகன விலை நிலை குறியீட்டின்படி 2021ஆம் ஆண்டில் வாகன கொள்வனவில் உலகின் மூன்றாவது அதிக விலையை கொண்ட நாடாக இலங்கை தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. உலக வங்கியின் வாகன நிலை குறியீட்டின்படி இலங்கையின் மதிப்பெண் 175 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வாகன விலைகள் உலகளாவிய சராசரி அளவுகோலான 100ஐ விட இலங்கையில் விலை 1.75 மடங்கு அதிகமாகும். இதில் சிங்கப்பூர் மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகள் முதல் 2 இடங்களில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாட்டை விட்டு தப்பியோடும் அரசியல் பிரபலங்கள். கடந்த அரசாங்க காலங்களில் பாரியளவில் ஊழல் மற்றும் மோசடிகளை செய்த பல பிரபலங்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவ்வாறு தப்பிச் சென்றுள்ள முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உயர் பதவியில் உள்ள அரச அதிகாரிகளை இன்டர்போல் போலீசாரின் உதவியுடன் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் நடத்தும் விசாரணைகளுக்கு ஒத்துழைக்காமல் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்கள் குறித்து நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்யப்பட உள்ளது. அத்துடன் அவர்களை கைது செய்யும் இன்டர்போலிடமிருந்து சிவப்பு அறிக்கைகளை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளுக்கு அவசியமான முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரச நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் குழு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசுக்கு மொட்டு சவால். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சவால் விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களிடம் இருந்து வெளியிட்டுள்ள அக்கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான ஞானக வக்கும்புர, உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்துவிட்டது. எனினும் மாகாண சபை தேர்தல் இன்னும் நடத்தப்படவில்லை. அது நடத்தப்பட வேண்டும். அரசுக்கு பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை பலம் உள்ளது. எனவே அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய முடியும். எதிரணிகள் ஒன்றிணைந்து கோரினால் தேர்தலை நடத்த தயார் என அரசாங்க தரப்பில் கூறப்பட்டது. ஒன்றாக அல்ல, தனித்து போட்டியிடுவதற்கு கூட நாம் தயார். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசுக்கு சவால் விடுக்கின்றோம். அரசு கூறுவதை நம்புவதற்கு மக்கள் தயாரில்லை என்பது தேர்தல் மூலம் நிரூபணமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சிறுவர்களிடையே எலிக்காய்ச்சல் பரவல் அபாயம். சிறுவர்களிடையே ஆபத்தான எலிக்காய்ச்சல் நோய் பரவல் தற்போது அதிகரித்து வருவதாக கொழும்பு சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரோ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரோ தெரிவித்துள்ளதாவது, எலிக்காய்ச்சல் நோய் என்பது பெரும்பாலும் மாசுபட்ட மற்றும் சேற்று நீரை வெளிப்படுத்துவதன் மூலம் ஏற்படும் பாக்டீரியா தொற்று ஆகும். பாடசாலை விடுமுறை நாள்களில் இந்த நோய் அதிகரித்து வருகிறது. சிறுவர்கள் பெரும்பாலும் நெல் வயல்கள் அல்லது திறந்த வழிகளுக்கு காற்றாடியை பறக்க விடுவது போன்ற செயல்பாடுகளில் நிகழ்கின்றன. இது நோய்கள் அதிகரிப்பதற்கு முக்கிய காரணியாகும். காய்ச்சல் சுமார் 5 முதல் 6 நாள்கள் வரை நீடித்தால் அது எலிக்காய்ச்சலின் அறிகுறியாக இருக்கலாம். கண் சிவத்தல் அல்லது மஞ்சள் நிறமாக மாறுதல், வயிற்று வலி மற்றும் அடர் மஞ்சள் சிறுநீர் ஆகியவை ஏனைய அறிகுறிகளாகும். எலிக்காய்ச்சலுக்கு சிகிச்சை இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். முறையாக சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இந்த நிலை சிறுநீரகம் தொடர்பான சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் நீக்கம் உயர்நீதிமன்றத்தில் நேற்று மனு தாக்கல். கடந்த 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி நேற்று உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரோவினால் இந்த மனு நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அனுபவித்து வரும் சிறப்பு சலுகைகளை ரத்து செய்வதற்காக 1986ஆம் ஆண்டின் 4ஆம் எண் ஜனாதிபதி உரிமைச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான தொடர்புடைய சட்டம் மூலம் அண்மையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்து முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தின்படி முன்னாள் ஜனாதிபதி அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் எந்த ஒரு வீடு, மாதாந்திர கொடுப்பனவும், மாதாந்திர செயலக கொடுப்பனவு, போக்குவரத்து பிற வசதிகள் மற்றும் மாதாந்திர ஓய்வூதியமும் ரத்து செய்யப்பட உள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட விசேட சலுகைகளை ரத்து செய்யும் வகையில் ஜனாதிபதியின் உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி நேற்று உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, முத்தையன்கட்டு விவகாரத்தில் இராணுவத்தை பாதுகாப்பதற்கே அரசாங்கம் முயற்சித்து வருகின்றது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இளைஞன் கொலை விவகாரத்தில் இராணுவத்தினரை பாதுகாக்கும் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு அரசாங்கம் செயல்படுகிறது. இவ்வாறான சம்பவங்கள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இனியொருபோதும் இடம்பெறாத வகையில் அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். முத்தையன்கட்டு இளைஞன் கொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் பூரண கருத்தாளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு தொடர்பில் வினவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முத்தையன்கட்டு இளைஞன் கொலை தொடர்பில் போலீசார் முரண்பாடான வகையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர்.
இந்த அறிக்கையில் அவர்கள் அத்துமீறிய வகையில் முகாமுக்குள் சென்றதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இவ்விடயத்தில் இராணுவத்தினரை பாதுகாக்கும் வகையில் அரசாங்கம் செயல்படுவது வெளிப்படையாக தெரிகிறது. ஒருவரை தாக்கி கொலை செய்யும் அதிகாரத்தை இராணுவத்துக்கு யார் வழங்கியது? யுத்தம் முடிவடைந்து 16 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையிலும் முல்லைத்தீவில் இவ்வாறான சம்பவங்கள் இன்றும் இடம்பெறுகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முழு அடைப்பு போராட்டத்துக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆதரவு, நீதியான விசாரணை, வடகிழக்கில் இருந்து மேலதிக இராணுவ குறைப்பு ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு அளிக்க உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அக்கட்சியின் தலைவர் மனோ கணேசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது, 5 தமிழ் இளைஞர்கள் 8ஆம் தேதி முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்கு சிப்பாய்களால் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் அந்த முகாமில் இருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. தப்பிச் சென்றவர்களில் ஒருவரான கபில்ராஜ் 9ஆம் தேதி முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தப்பிச் சென்ற ஏனைய நால்வர் தம்மை இராணுவத்தினர் கடுமையாக தாக்கி சித்திரவதை செய்ததாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஆகவே என்ன நடந்தது என்பதை ஊகிப்பது கடினமானது அல்ல. இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கை தமிழரசுக் கட்சி நீதியான விசாரணை, வடகிழக்கில் இருந்து மேலதிக இராணுவ குறைப்பு ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து வெள்ளிக்கிழமை முழு அடைப்பு போராட்டத்தை நடத்தவுள்ளது. இதனை நாம் ஆதரிக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.